விசிறும் காட்டின் மையத்தில் பளபள என்ற சிறிய பூச்சி வாழ்ந்தான். ஒவ்வொரு இரவும் எல்லா பூச்சிகளும் வானில் பளிச்சென ஒளிர்ந்து ஆடிக்கொண்டிருந்தன. ஆனால் பளபள மட்டும் ஒளிவிட முடியாமல் இருந்தான். நான் இரவுக்கே உரிய பூச்சியல்லவோ என்று அவன் சோம்பலுடன் நினைத்தான். ஒரு இரவு காட்டில் ஒளிக்கொத்துக் கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவில் மிகப் பிரகாசமாக ஒளிரும் பூச்சிதான் அணிவகுப்பை வழிநடத்த வேண்டும். ஆனால் பளபள ஒரு காளானியின் கீழ் ஒளிந்து கொண்டான். தான் பங்கேற்க முடியாததற்காக வருந்திக் கொண்டிருந்தான். அதே நேரம் பிப்ரவரி என்ற ஒரு குட்டி ஆந்தை பாதையை தவறிவிட்டது. ஓ, எனக்கு வழி தெரியவில்லையே என்று பிப்ரவரி அழுதது. பயந்து இருந்தாலும் பளபள தைரியமாக பறக்கத் தொடங்கினான். அவன் இறக்கைகளின் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு சிறிய ஒளி வெளியே வந்தது. பின்னர் இன்னொரு ஒளி. கடைசியில் அவன் முழுவதும் ஒரு விண்மீனைப் போல பிரகாசிக்கத் தொடங்கினான். அவன் பிப்க்கு வழிகாட்டினான். அந்த ஆந்தை பாதுகாப்பாக தன் உறைவிடம் செல்வதற்கு உதவினான். அந்த இரவு எல்லா விலங்குகளும் அவனை மகிழ்ச்சியுடன் பாராட்டின. பிறகு தன் ஒளியை கண்டுபிடித்தான், தான் பிறருக்காக செய்த உதவியின் மூலம். அந்த இரவு பளபள விழாவில் பங்கேற்றதல்ல, அதற்கு வழிகாட்டினான். கதையின் நெறி: உனது ஒளி நீ மற்றவருக்கு உதவுகிறாய் என்றால்தான் தெளிவாக பிரகாசிக்கும்.